Hello all, happy day from Happy Vibe family. கீரை வச்சு ஒரு அசத்தலாக டேஸ்டியான ஒரு தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கீரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறவங்களுக்கும் கீரையே எனக்கு பிடிக்காதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு சாப்பிட்டா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். keerai thokku அப்படின்னாலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த keerai thokku செய்யறதுக்கு எந்த விதமான கீரை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் இங்கே எடுத்துருக்கிறது பொன்னாங்கண்ணி கீரை. இந்த மாதிரி ஒரு டைப்பில் பொன்னாங்கண்ணி கீரை இருக்குன்னே எனக்கு தெரியாது. நான் மார்க்கெட் போயிருந்தபோது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, இது என்ன கீரைக்கா அப்படின்னு கேட்கும்போது அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க, நாட்டு பொன்னாங்கண்ணிப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போவே எனக்கு வாங்கி ட்ரை பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அந்த அக்கா சொன்னாங்க, வாங்கிட்டு போய் நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி பொரியல் மாதிரி தாளித்து நிறைய தேங்காய் பூ சேர்த்தி சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு டைம் வாங்கிட்டு வந்து நாங்கள் செஞ்சு பார்த்ததுலேயே எனக்கு இந்த கீரை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால நெக்ஸ்ட் டைம் நான் வந்து மார்க்கெட் போயிருந்த போது அந்த கீரையை பார்த்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த கீரையில் ஒரு தொக்கு ரெசிபி பண்ணி ஷேர் பண்ணலாங்கிறதுக்காக தான் வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த விதமான கீரை வேணால் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் வெறும் இலையை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே நீங்கள் அந்த குச்சியோடு சேர்த்தே கட் பண்ணி போட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது என்னங்கிறத பார்க்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். அடுத்தது 7 பல்லு பூண்டு, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள். உப்பு கம்மியாகவே சேர்த்திக்கோங்க, நம்ம ஃபைனலாக பார்த்துட்டு நம்ம சேர்த்திக்குவோம், அப்போ சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் கடுகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டு இதில் நம்ம சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு இதில் சேர்த்திக்கோங்க, ரொம்ப தண்ணி நம்ம சேர்த்திட வேண்டாம். இப்போ இது நல்லா கொதித்து அதோட பச்சை ஸ்மெல் போகணும். இப்போது 3 வரமிளகாவை நான் கிள்ளி சேர்த்திருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டி வருது.
இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை எல்லாமே சேர்த்திக்கலாம். கீரை சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துலேயே அது பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு எல்லாமே ஒன்று சேர சுருண்டு வரும். அது வரைக்கும் நம்ம இந்த கீரையை வந்து நம்ம குக் பண்ணுங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முக்கியமாக ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு டைம் செஞ்சாலே அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க. கீரை மட்டும் நம்ம வீட்டில் இருந்தால் போதுங்க. இந்த பொருள் எல்லாமே மற்ற பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறது தான். அதனால சட்டுன்னு செஞ்சிடலாம் இந்த தொக்கு ரெசிபி. இது செஞ்சு வச்சு 3 நாள் ஆனாலுமே கெடாதுங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி அப்படின்ட்டு எதுக்கு வேணாலும் இது அட்டகாசமாக இருக்கும் காம்போ பண்ணும்போது. முக்கியமாக சுடு சாப்பாட்டு கூட இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்தி இருக்கிற அந்த வெங்காய பேஸ்ட்டும் அந்த கீரையும் எல்லாமே ஒன்று சேர நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா ஒன்று சேர சுருண்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நான் ஏற்கனவே ஊற வச்சுருக்கேன். அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம அந்த புளி தண்ணியை இந்த கீரை கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா சுருண்டு வரணும். கீரை பிடிக்கும்னு சொல்கிறவங்களுக்கும் கீரை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்களேன். அடிக்கடி இதே டிஷ்ஷை செய்வாங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன புளியும் அந்த கீரையும் எல்லாம் ஒன்று சேர வந்துருச்சு. இன்னுமே இது நல்லா சுருண்டி வரணும். அதுதான் கரெக்டான பதம்ங்க. இந்த மாதிரி ஒரு டிஷ் செஞ்சு வச்சுட்டா 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. ஒர்க்கிங் உமன்ஸுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலருக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட keerai thokku. Keerai thokku ready ஆகும் போதே சைடில் குக்கரில் சாப்பாடு வச்சாச்சு. keerai thokku கூட சுட சுட சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு காம்போவாக நான் சுட்ட அப்பளம் வச்சுக்கிட்டேன். ஆஹா, என்ன டேஸ்ட்டு தெரியுங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.